இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் தேசிய அரசியல் இவ்வளவு காலமும் ஒரு முதியவர்கள் ஆதிக்கத்தில் தான் இருந்தது. ஆனால் கட்சி தற்போது துணிவுடன் ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றது. இந்த முடிவை நாங்கள் வரவேற்கின்றோம்.
குறிப்பாக நாடாளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி இன விடுதலைக்காகவும் நில உரிமைகளுக்காகவும் சம உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ராசமாணிக்கம் சாணக்கியனுடைய நியமனமானது மேலும் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு அரசியல் உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக
இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது கட்சியானது ஒரு இளைஞனை இந்த நாடாளுமன்ற குழுக்கு தலைவராக நியமித்ததை இட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த தெரிவானது எமது கட்சி இளைஞர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுப்பதென்ற இளைஞர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் என்ன போன்ற பல இளைஞரணி செயற்பாட்டாளர்களுக்கு கட்சி எடுத்திருக்கும் இந்த தீர்மானமானது மிகவும் ஒரு உந்து சக்தியாக அமைந்திருக்கின்றது. தமிழ் தேசிய அரசியல் இவ்வளவு காலமும் ஒரு முதியவர்கள் ஆதிக்கத்தில் தான் இருந்தது. ஆனால் கட்சி தற்போது துணிவுடன் ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றது. இந்த முடிவை நாங்கள் வரவேற்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உடுப்பிட்டி தொகுதியினுடைய இளைஞர்கள் சார்பிலே பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக நாடாளுமன்றத்திலும் சரி வெளியிலும் சரி இன விடுதலைக்காகவும் நில உரிமைகளுக்காகவும் சம உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ராசமாணிக்கம் சாணக்கியனுடைய நியமனமானது மேலும் வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு அரசியல் உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக.